ஒருத்தர் சுயமாக சம்பாதித்து வாங்கிய சொத்துக்கு வந்துட்டு பத்திரம், பட்டா, சிட்டா போன்ற எல்லா விதமான அரசு ஆவணங்களை வச்சிருந்தாலும் அரசு அதிகாரிகள் அதை ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அவரை அந்த இடத்தை விட்டு காலி செய்ய சொல்லி வற்புறுத்தினாக்கா சம்பந்தப்பட்ட அந்த நபர் வந்துட்டு உடனே என்ன செய்யணும்?
உங்க பேர்ல சேல் டீடோ இல்ல டைட்டில் டீடோ எல்லாமே தெளிவா உங்க பொசஷன் காமிக்குது, உங்க டைட்டில் ஓனர்ஷிப்பை காமிக்குது, அண்ட் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் பட்டா எல்லாமே உங்க பேர்ல இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா உங்க இடம் தான். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் வந்து அதை ஆக்கிரமிக்க ட்ரை பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடியே ப்ராப்பரா நோட்டீஸ் கொடுத்திருப்பாங்க. சோ அப்ப நீங்க உங்க இடத்த கொடுக்குறீங்க, இல்ல கொடுக்க விரும்பல, இல்ல உங்களுக்கு வேற இடம் வேணும் அப்படிங்கிற உங்க ஸ்டாண்ட நீங்க தெளிவா சொல்லணும். கவர்மெண்ட் பப்ளிக் பர்பஸ்க்காகத்தான் பிரைவேட் லேண்ட் என்க்ரோச் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அவங்க பிரிட்ஜ் கட்டுறாங்க, அந்த மாதிரி வேற ஏதாவது பஸ் ஸ்டாண்டோ இல்ல ஏர்போர்ட்டோ அந்த மாதிரி பப்ளிக் பர்பஸ் பில்டிங் ஏதாவது ரேஸ் பண்றாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அக்விசேஷனை அவங்க எடுப்பாங்க. சோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உங்க இடம் இன்வால்வ் ஆயிருந்துச்சுன்னா நீங்க அவங்க கிட்ட ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணி காம்பன்சேஷன் கேட்டு இல்ல வேற இடம் கேட்டு உங்களுக்கு எது, நான் சொல்றது ஈஸி எனக்கு தெரியும், பட் ஒரு வீடு இல்ல ஒரு இடம் கஷ்டப்பட்டு வாங்குறவங்களுக்கு தான் அதோட நிலைமை என்ன, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கேத்த மாதிரி கவர்மெண்ட் கிட்ட ரெப்ரசன்டேஷன் கொடுங்க, அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க.